தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் SUDESI இணையதள தொலைக்காட்சி.
கேட்கவில்லையா? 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 பிரதமர் அவர்களே கேட்கவில்லையா? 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 முதல்வர் அவர்களே கேட்கவில்லையா? போராட்டம் இது போராட்டம், வணிக சமூகத்தின் போராட்டம். விழித்தெழு, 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 வணிக சமூகமே விழித்தெழு. பொழிகிறது, பொழிகிறது, வானம் வானம் பொழிகிறது, விளைகிறது, விளைகிறது, பூமி பூமி விளைகிறது. எதற்கு, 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 உனக்கு வரி எதற்கு? வந்தாயா, வந்தாயா, கடை திறக்க வந்தாயா? நான் எதுக்கு தெரியுமா மேல நின்னு பேசுறேன்? இந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, வணிகர்களோட காலு கீழே தான். ஓகேவா? வரி வசூல் பண்ணி கொடுக்கலன்னா இந்த அரசாங்கத்தை உங்களால் நடத்திவிட முடியுமா? சாதாரணமா யோசிச்சு பாருங்க. பொதுமக்கள்கிட்ட வந்து வரி வசூலித்து கொடுக்கின்ற இந்த வணிகனை இந்த அரசு எப்படி நடத்துது? இந்த மாதிரி நடுரோட்ல வந்து கொடியை பிடிச்சிட்டு நில்லுடா, வியாபாரத்தை நீ பண்ணாத, அதை நான் அம்பானிக்கும் அதானிக்கும் மத்திய அரசு கூட்டி கொடுத்துரும். இங்க கோயம்புத்தூர்ல லூலு ஷாப்பிங் மாலுக்கு மோடி அரசு கூட்டி கொடுத்தோம். உண்மையா இல்லையா? அப்போ எங்க நம்ம ஜெயிக்கணும், எந்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தா கூட்டத்துலதான் நம்ம ஜெயிக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வாடகைக்கு 18% G.S.T போட்டிருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு எங்க தலைவர் முத்துக்குமார் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்டால மட்டும்தான் இங்க இருக்க வியாபாரிக்கு வாடகைக்கு 18% அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு இந்த தமிழ் வணிக சமூகத்துக்கு 18% G.S.T அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளில கொண்டு வந்ததே தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தான். மத்திய அரசு ஒரு கணக்கு எடுக்குது. போன மாசம் என்ன கணக்கு எடுக்குது? மொத்த வியாபாரத்துல ஆன்லைன் வணிகமும் கார்பரேட் வணிகமும் 54% பிடிச்சிருச்சா. நல்லா தெரிஞ்சுங்க. ஒட்டுமொத்த வணிகத்துல அமேசானு, பிளிப்கார்ட், ரிலையன்ஸ், டிமார்ட் எல்லாம் 54% வணிகத்தை பிடிச்சிட்டாங்க. மீதி 46% வணிகம் தான் நாம வச்சிருக்கோம். அப்ப இந்த 46% வணிகத்தை எப்படி வெளியேற்றுறது? ஒரு அறிவு இருக்க பிரதமரும், அறிவு இருக்கிற நிதி அமைச்சரும், அறிவு இருக்கிற தமிழக முதல்வரும், அறிவு இருக்கிற வருங்கால துணை முதல்வரும் வாடகைக்கு 18% G.S.T ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? கொஞ்சம் யோசிச்சுங்க. இதுல எங்கப்பா தமிழக அரசு வந்து சொல்லிட்டு நம்மளும் நிறைய பேர் கேட்பாங்க. வருஷ வருஷம் G.S.T council ஒண்ணு கூடுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். G.S.Tக்கு முன்னாடி வேட் இருந்தது. வேட்டுக்கு முன்னாடி பல வரி விதிப்பு இருக்கும். ஒரு பில் எடுத்தீங்கன்னா ஒரு 10 வரி வரும், அந்த செஸ் இந்த செஸ், ஓகேங்களா? அப்போ அந்த வரி விதிப்பெல்லாம் ஒரு முனை வரியாக விதிக்கணுன்ற கோரிக்கையை நாம எல்லாம் முன்னெடுத்தோம். உண்மைதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கப்புறம் G.S.T Congress அரசாங்கம் திட்டமிட்டது, பிஜேபி கொண்டு வந்தது. சரி, நல்ல விஷயத்தை அவங்க கொண்டு வர்றாங்களே, வியாபாரிகள் நலமா இருப்பாங்க, ஒரு முறையான வரி விதிப்பு இருக்கும்னு பார்த்தா எல்லாத்துக்கும் வரி, எல்லாத்துக்கும் வரி, தொட்டதுக்கெல்லாம் வரி. அப்போ இந்த ஆலோசனையை அங்க எங்க சொல்றாங்க? வருஷம் ஒரு முறை G.S.T council கூப்பிடுது. என்னைக்காவது தமிழ்நாட்டு நிதியமைச்சரும் தமிழ்நாட்டு செக்ரட்டரி, அந்த பினான்சியல் செக்ரட்டரி சொல்லுவாங்க, என்னைக்காவது G.S.T கூட்டத்தில் கலந்தது உண்டா? என்னைக்காவது கலந்தது உண்டா? வரலாறே கிடையாது. அப்ப அந்த G.S.T council கூட்டத்தில் போய் சொன்னாதானே அந்த வரி விதிப்புன்னு தெரியும். மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் சொல்லிடுவாங்க. ஜெயபாலன் சொன்ன மாதிரி ஊறுகா மாமி ஊறுகா மாமி ஊறுகா வித்து வணிகம் பண்ணாதான் வியாபாரியோட கஷ்டம் தெரியும். உண்மை தானே? அவங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு ஒரு IAS ஆபீசருக்கும் IPS ஆபீசருக்கும் மாசம் லட்சங்கள்ல சம்பளம், ஓகேங்களா? லட்சங்கள்ல சம்பளம். வாரத்துல 4 நாள் விடுமுறை, அது இல்லாம பொது விடுமுறை, இந்த மாதிரி மழை பெஞ்சா புயல் வந்தா விடுமுறை, மாசத்துல 20 நாள் வேலை செஞ்சு மாசம் பல லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு காலையில 4 மணிக்கு எழுந்துச்சு நைட்டு 12 மணி வரையும் வணிகம் செய்கின்ற வணிகரோட வழி தெரியுமா? சத்தியமா தெரியாது. தெரியாது. என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. நல்லா உட்காந்து வியாக்கியானம் பேசுவாங்க. என்ன வியாக்கியானம் பேசுவாங்க? ஐயா, இந்த மாதிரி எங்க வணிகம் பாதிக்கப்படுதுங்க. ஏன்பா வணிகம் பாதிக்கப்படுது? ஐயா, நாங்க 100 ரூபாய்க்கு விக்கிற பொருளை அவன் 80 ரூபாய்க்கு ஆன்லைன்ல விற்கிறாயா, 80 ரூபாய்க்கு கார்பரேட்ல விற்கிறாயா, அதனால வியாபாரம் பாதிக்கப்படுது. உடனே அடுத்த கேள்வி, நீ ஏன் கொள்ள லாபம் விற்கிற? அதான் நல்லா கேட்டுங்க. அரசு அதிகாரியும் அரசின் மேல் மட்டத்தில் இருக்கிறவரும் கேட்கின்ற கேள்வி, நீ ஏன் கொள்ளடிக்கிற? கொள்ளடிக்கிறவன் பார்த்தானா தக்காளி 100 ரூபாய் விற்குமா என்ன சொல்லுவான்? ஐயோ வியாபாரி பதுக்கிட்டான், ஐயோ வியாபாரி பதுக்கிட்டான்னுவான். ஏன் தக்காளி 5 ரூபாய்க்கு வரும்போது வியாபாரி வள்ளல்னு சொல்ல வேண்டியது எவனா சொல்லியிருக்கானா? தக்காளி 5 ரூபாய் விற்கும் போது எந்த அரசாவது எந்த பொதுமக்களாவது வணிகர்களுக்கு ஆதரவா இருந்திருக்காங்களா? வணிகர்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்யலாம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்களா? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரொம்ப யோசிக்க வேணாம். கொரோனா காலகட்டம், உயிருக்கு பயந்து ஒரு ஆன்லைன் கம்பெனியும் வெளில வரல. உங்க எல்லாருக்குமே தெரியும், கொரோனா காலகட்டத்துல உயிருக்கு பயந்து ஒரு ஆன்லைன் கம்பெனியும் வெளில வரல. இன்னைக்கு தமிழகத்துல இருக்க இந்த 7.5 கோடி மக்களும் இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வியாபாரிகள், வியாபாரிகள், வியாபாரிகள் மட்டும்தான். அந்த வியாபாரி சமூகத்துக்கு உன்னால நல்லது செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, நல்லது செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாத. கெட்டது என்ன செய்யற? அவனுக்கு என்னன்னா சர்க்காருக்கு இவனுக்கு எங்க ஓட்டு போட போறானுங்க, இவனுக்கு எங்க சட்டமன்ற உறுப்பினரா வந்துட போறானுங்க, இவனுக்கு எங்க நாடாளுமன்ற உறுப்பினரா வந்துட போறானுங்க, இவனுக்கு எப்படி நம்மளை கேள்வி கேட்ட போறானுங்க அப்படின்ற ஒரு தலகணம் இருக்கும். அந்த தலகணத்தை இன்னைக்கு திருப்பூர் மண்ணில் நாங்க உடைப்போம், உடைப்போம். போராடுறதுல அரசியல் கட்சி மட்டும்தான் போராடுமா? அரசியல் கட்சி மட்டும்தான் நடுரோட்ல உட்காருமா? அரசியல் கட்சி மட்டும்தான் கேஸ் வாங்குமா? அரசியல் கட்சி மட்டும்தான் ரிமாண்ட் ஆவானா? எங்க உரிமையை பறித்தால் நாங்களும் ரிமாண்ட் ஆவோம், ரோட்ல படுத்து உருவோம். ஓகேவா? நாங்களும் வந்து சும்மா இந்த வாய் அது என்ன சொல்லுவாங்க, பேப்பர் ரவுடி சொல்லுவாங்க. அந்த பேப்பர் ரவுடி எல்லாம் கிடையாது. நாங்க உண்மையிலே வணிக சமூகத்தை காக்க வந்த ரியல் ரவுடி, வாழும் ராபின் ஹுட். ராபின் ஹுட் என்ன பண்ணுவான்? பணக்காரனை கொள்ளடிச்சு ஏழை கொடுப்பான். நம்ம என்ன பண்றோம்? அம்பானி அதானி அழிச்சு வணிகனை வாழ வைக்கிறோம். ஓகேவா? இந்த பேர் நான் இன்னைக்கு சொல்றேன், திருப்பூர் மண்ணில் ஆரம்பித்த இந்த தீப்பொறி நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்குதான் எத்தனையோ மேடைகளை நம்ம பேசியிருக்கோம், எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை சந்திச்சிருக்கோம். இந்த மாதிரி நடு ரோட்ல இந்த மாதிரி மேலே ஏறி முடிந்தால் முடிந்தால் தொட்டுப்பார் என்ன பண்ணுவேன்? அரசு என்ன பண்ணுவேன்? 15 நாள் ரிமாண்டா? அடியால் வச்சு அடிச்சிருவீங்களா? போலீஸ் வச்சு ஜெயில அடிச்சிருவீங்களா? அவ்வளவுதானே. போனா ஒரு உயிர் தானே போவோம், இத்தனை உயிர் என்ன பண்ணுவேன்? இத்தனை உயிர் என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு திருப்பூர்ல இருக்குல்ல, தமிழ்நாடு முழுக்க எத்தனை வியாபாரி இருக்கா, வியாபார குடும்பம் இருக்கு, அத்தனை பேரும் அடிச்சிருவீங்களா? அப்போ அநீதிக்கு எதிராக ஒரு குரல் என்னைக்குமே இருக்கணும். அது அரசாங்கத்தை ஆட்டம் காண வைக்கணும். மருத்துவர் ராமதாஸ் அரசை ஆட்டம் காண வைக்கிறாரா? தொல் திருமாவளவன் ஆட்டம் காண வைக்கிறாரா? எத்தனை சாதி அமைப்புகள் ஆட்டம் காண வைக்குது? நம்மளால ஏன் முடியல?
நம்மளால ஏன் முடியல? கடையை மூடிட்டு போராட வாடா, மே 5க்கு விடுமுறை விடுறா அப்படின்னா விடுமுறை விடுறியா நீ? அப்புறம் ஒரு கேலண்டர் கொடுத்தா இந்த வணிக சமூகம் கேலண்டர் வாங்குதா? அந்த அடிமை புத்தி ஏன் வந்தது? வியாபாரம் யார் பண்ணுவா? இன்னொருத்த கையில முதுகு வளைஞ்சு கூலிக்கு பணம் வாங்குற வியாபாரம் பண்ண மாட்டான். 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் ஏன் உழைப்பு, ஏன் பணம், எவனுக்கும் முதுகு வளைய மாட்டேன்னு சொல்றதுதான் வணிக இனம். இந்த உலகத்திலே நெஞ்சை நிமிர்த்தி உண்மையை பேசுவதற்கு ஒரு இனத்திற்கு தகுதி இருக்குன்னா அந்த இனத்துக்கு பேர் தான் வணிக இனம். ஓகேவா? அப்போ அரசியல் என்ன சொல்லுது? நான் எம்பி சொன்னாதான் கேட்பேன், நான் எம்எல்ஏ சொன்னாதான் கேட்பேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த எம்பி கனவு நோக்கி நம்ம என்னைக்கு நகருது? எம்எல்ஏ கனவு நோக்கி என்னைக்கு நகருது? 1947 சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ தேர்தல் வந்துருச்சு. எந்த ஒரு தேர்தலையாவது, எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியிலாவது வணிக சமூகத்துக்காக ஒரு வரி இடம்பெற்றிருக்கா? ஒரு வரி, மத்திய தேர்தலாக இருக்கட்டும், மாநில தேர்தலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வரி வணிக சமூகத்தை காப்பதற்கு இடம்பெற்றிருக்கிறதா? அது இடம்பெறாததுக்கு காரணம் என்ன? நம்முடைய அதிகார பங்களிப்பு. பிரச்சனையா ரோட்டுக்கு வா, நாங்க இருக்கிறோம், எங்க இளைஞர் படை இருக்குது, உனக்காக கைதாகிறோம், உனக்காக ஜெயிலுக்கு போறோம். பிரச்சனையா கடையை மூடு. 1984 வணிகர் தினம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு கடை திறந்திருக்காது வணிகர் தினத்துக்கு. அரசாங்கம் நம்ம ஒற்றுமையை பார்த்து பயந்தது. உண்மைதானே? உண்மைதானே? இன்னைக்கு ஜிஎஸ்டிக்கு கடை அடைப்புக்கு கூப்பிடுறோம், வலிந்து வலிந்து கூப்பிடுறோம். சில கைகூலி சங்கங்கள், சில கைகூலி சங்கங்கள் இதனால என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. அப்ப அந்த கைகூலிகளை கருவறுக்க வேண்டியது யாரோட கடமை? நம்மளோட கடமை. யார் உனக்காக குரல் கொடுக்கிறார்? எந்த தலைவன் உனக்காக குரல் கொடுக்கிறான்? எந்த தலைவனோட கோரிக்கை அரசாங்க காதுக்கு எட்டும் அப்படின்னு சிந்தி. கடையில ரவுடி அடிக்கிறானா போலீஸ் என்ன சொல்லுவான்? திருப்பி அடிக்காத, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாரினோம். அதாவது இவன் வந்து நம்ம வெட்டிட்டு போவானா, நம்ம 100க்கு போன் பண்ணுமா, சரிங்களா? திருப்பி ரவுடி அடிச்சிட கூடாதான், சரியா? சட்டம் நம்ம மேல பாஞ்சிருமா? அப்போ இந்த வணிக வரிசத்தோட வணிக இனத்துக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கறீங்க? திருமாவளவன் சொன்ன மாதிரி அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரு எழு, திருப்பி அடி, எவனா இருந்தா என்ன, எவனா இருந்தா என்ன? நம்ம என்ன கஞ்சா வித்தோமா, பிரார்த்தனை பண்ணுமா, கள்ள கடத்தல் பண்ணுமா? இந்த பொதுமக்கள் வாழ்வதற்காக மிக குறைந்த லாபத்துக்காக எங்களுடைய வாழ்க்கைய நம்ம பொண்டாட்டிய பார்க்காம புள்ளைய பார்க்காம எத்தனை வணிகர்கள் காலையில 4 மணிக்கு எழுச்சிப்பான், அவன் குழந்தை 7 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிடுவான், நைட்டு 11 மணிக்கு வருவான், அந்த குழந்தை 10 மணிக்கு தூங்கிடுவான். யாருக்காக? யாருக்காகப்பா? இந்த பொதுமக்களுக்காக தான், இந்த அரசுக்காக தான். இந்த வரியை தானே நீ அரசு நடத்துற. அப்போ இவர்கள் நமக்காக என்ன செய்தார்கள், இவர்களை நமக்காக என்ன செய்ய வைக்க வேண்டும்? அதிகாரத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். பக்கத்து கடைக்காரனுக்கு ஒரு பிரச்சனையா 10 பேர் வா, 10 பேர் வா. அரசியல் கட்சியாளர் யார் வருவா? கூலிக்கு மாரடிக்கிற வந்தா 500 ரூபாய் வாங்குவான், ஒரு வக்கீல் 1000 ரூபாய் வாங்குவான். ஆனா வணிக இனம் திரண்டு எழுந்தால் யாரால என்ன பண்ணிட முடியும்? என்ன பண்ணிடும் இந்த சமூகம்? உயிர் பலி கேட்கிறதா? உயிரை முதல் நம்ம உயிரை கொடுப்போம். வெட்டு, என்ன வெட்டு, தூக்கி உள்ளே, என்ன தூக்கி உள்ளே, மீதி அப்புறம் பார்த்துப்போம். எதற்கும் அஞ்சாமல் எதற்கும் பயப்படாமல் இருந்தால்தான் உலகத்துல மிகப்பெரிய பணக்காரனா இருக்கிற அம்பானியும் வியாபாரத்தை விரட்ட முடியும். அம்பானிக்கும் சில்லறை கடைக்கு என்னங்க சம்பந்தம்? அம்பானி பெட்ரோல் விற்கிறவன், அவனுக்கும் சில்லறை கடைக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இங்க வரானுங்க? லூலு ஷாப்பிங் மால் எங்க இருக்கு? துபாயில இருக்கு. வால்மார்ட் இங்க வரும்போது வால்மார்ட் விரட்டி அடிச்சோம். அப்ப நமக்கு ஆதரவு யாரு? அதான் பின்னாடி இருக்காரு பாருங்க ஐயா, அவர் நமக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. மு.க. ஸ்டாலின் அப்போ நமக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. கலைஞர் கருணாநிதி ஆதரவு தெரிவிச்சாரு. சில்லறை வர்த்தகத்துல அந்நிய முதலீடு வந்ததுன்னா அதை துரத்தி அடிப்போம் சொன்னவர் கலைஞர். ஆனா இன்னைக்கு துபாய்க்கு போய் அந்நிய முதலீடு பக்கத்துல கோயம்புத்தூர் லூலு ஷாப்பிங் மால போய் பாருங்க, எத்தனை லட்சம் பொதுமக்கள் இருக்கிறான். அப்போ அங்க வர வணிகர்கள் யாரோட வணிகம்? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த வாட்டி வர்ற ஓட்டு கேட்கறான்னு சொல்லு, உன்னால் அம்பானியை விரட்ட முடியுமா? விரட்ட முடியாது. ஏன் முடியாது? வருஷம் வருஷம் நிதி கொடுக்கிறாரு. உன்னால அதானியை விரட்ட முடியுமா? விரட்ட முடியாது. வருஷம் வருஷம் நிதி கொடுக்கிறாரு. உன்னால லூலுவை விரட்ட முடியுமா? முடியாது. ஏன்னா உனக்கு நிதி கொடுக்கிறாரு. ஆனா ஓட்டு யாரு போடணும்? நம்மதான் போடணும். ஒரு கடைக்காரன் நினைச்சா எத்தனை ஓட்டு போட வைக்க முடியும்? முடியும், நம்மளால முடியும். அப்ப அதை சாதிச்சு காட்டுற இடத்துல யார் இருக்கா? நம்ம இருக்கிறோம், நம்ம நிக்கிறோம். சொல்ல குறைஞ்சபட்ச கோரிக்கை கவுன்சில் ஓட்டு கேட்டு வரேன்னா அங்க தீபாத்து கடையை மூடியான்னு சொல்லு, உனக்கு மூட துப்பு இருக்கான்னு கேளு. அத்தனை உரிமையை மீறி வணிகம் செய்யறான். எம்எல்ஏ எலெக்ஷன் வரானா அவன்கிட்ட ஒரு கோரிக்கை வைங்க, இந்த நூல் எதுக்கு இங்க அப்படின்னு அவன்கிட்ட கேளு. எம்பி எலெக்ஷன் கையை கும்பிட்டு வரானா அவன்கிட்ட கேளு. அப்போ அந்த கேள்விகள் என்னைக்கு எரிமலையாக பொங்குகிறதோ. ஏன்னா இந்த ஆன்லைன் நிறுவனங்களும் நல்லா தெரிஞ்சுங்க, கார்பரேட் நிறுவனம் உலக அளவு தோத்து போன விஷயம். உலக அளவுல தோத்து போன ஒரு விஷயத்தை இந்தியாவில ஜெயிக்க வைக்க மெனக்கெடுறது எதற்கு? மழை பெய்யட்டும், யாரும் கலந்து போயிடாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா நெருப்பு எரிஞ்சாலும் நம்ம அதுல நின்று பேசலாம். இந்த மழைக்கெல்லாம் பயந்துடாதீங்க. மழை ஆசிரியங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு திருப்பூர் மாநகரத்துல இந்த கொட்டும் மழையில இந்த ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு தமிழ்நாடு திரும்பி பார்க்கும். கூலிக்கு காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுற வியாபாரி சங்கங்களே, கூலிக்கு காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுற வியாபாரிகள் சங்கங்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதோ என் தலைவர் முத்துக்குமார் இருக்கிறான். அவன் ஆணையிட்டால் கொட்டும் மழையோ, எரியும் நெருப்போ, தள்ளும் காவல்துறையோ, அடக்கும் அதிகார வர்க்கமோ, எதாக இருந்தாலும் எங்கள் உயிர் போனாலும் எங்கள் ஆத்மா வாழ்க சுதேசி வணிகம், வாழ்க சுதேசி வணிகம், வாழ்க சுதேசி வணிகம் என்று கத்திக்கொண்டே இருக்கும். என்றும் உங்கள் மேல் ஒரு அடி வருகிறதா, அந்த அடியின் முதல் கம்பு அருண்குமார் மேல பட்டு வரும். திருப்பூர் அடி விழுதா, முதல் அடி ஆட்சி மேல பட்டு வரும். அது போன்ற கொள்கை பிடிப்போடு வாழ்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம். என்னைக்கும் ஒரு நாளும் உங்களை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். நீங்களும் ஒரு நாளும் விட்டுக் கொடுக்காதீர்கள். வாழ்க சுதேசி வணிகம், வாழ்க சுதேசி வணிகம்,
வாழ்க சுதேசி வணிகம்.